துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு பிறந்த மாதத்திற்குரிய பலன்கள். இந்த பிறந்த மாதத்தை ஜோதிட ரீதியாக வேறு வேறு பெயர்களையும் அழைப்பது உண்டு. சூரியன் இருக்கும் மாதமே பிறந்த தமிழ் மாதத்தை குறிக்கும். ஆகவே சித்திரை மாதம் என்று எடுத்துக்கொண்டால் சித்திரை மேஷ மாதம் என்றும் சொல்வார்கள். அதற்கு ஜோதிட ரீதியாக சைத்திர மாதம் என்றும் சொல்வார்கள். இப்போது மாத ரீதியாக பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஐப்பசி மாதம், துலாம் மாதம், ஆஷ்வாயுஜ மாதத்தின் பலன்கள். அறிவு உடையவர்கள், செல்வந்தர்கள், அரசாங்கத்திற்கு பிரியமானவர்கள், நல்ல செயல்களை செய்பவர்கள், நிறைய வேலையாட்களை கொண்டவர்கள், வள்ளல் தன்மை இருக்கும், நில குணம் மிக்கவர்கள், நிறைய பிள்ளைகளை பெற்றிருப்பார்கள். கார்த்திகை விருச்சிக மாதத்தில் பிறந்தவர்களின் குணங்கள்: நல்ல செயல்களை செய்பவர்கள், பல விஷயங்களை பலவிதமாக பேசும் திறமை உடையவர்கள், செல்வந்தர்கள், காமம் இருக்கும், விற்பனை பிரிவில் சிறந்தவர்கள். மார்கழி தனுர் மாதம், மார்கசீரிஷ மாதம். தீர்த்த யாத்திரை செல்பவர்கள், கலைகளில் சிறந்தவர்கள், ஆடை ஆபரணங்கள் அழகுடன் இருப்பார்கள். தை மகர மாதம், அதாவது புஷ்ய மாதம். பிறருக்கு உதவி செய்வார்கள். முன்னோர்கள் சொத்தை அனுபவிக்க முடியாமல் இழப்பவர்கள், தான் ஈட்டிய பொருளையும் செலவு செய்பவர்கள், சாஸ்திரங்களையும் கலைகளையும் கற்று அறிந்தவர்கள். மாசி கும்ப மாதம், மாகம் மாதம். பலன்கள்: மந்திரங்கள் தெரிந்தவர்கள், வைதீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள், யோகம் பிராணாயாமம் போன்ற செயல்களை செய்பவர்கள், பகைவர்களை வெல்பவர்கள், மேன்மை ஆனவர்கள்.
பங்குனி மீன மாதம், அதாவது பல்குண மாதம். பலன்கள்: உதவுபவர்கள், சாமர்த்தியசாலிகள், கருணை உள்ளவர்கள், அழகாகவும் இருப்பார்கள். பெண்களின் மனதை அறிந்து நடப்பவர்கள், வீண் பேச்சு பேசக்கூடியவர்கள்.